மாண்புமிகு இளைஞர்களே, இனிய நாள் பிப்ரவரி பத்து இருபது இருபத்தி ஐந்து. ஊக்கமூட்டும் வாழ்வின் விதி நாற்பது. எல்லைகள் வேண்டும். Need boundary. உங்களுக்கான தனிப்பட்ட எல்லைகளை நீங்கள் வகுத்துக் கொள்ள வேண்டும். அதில் உங்கள் அழைப்பின்றி மன ரீதியாகவோ உடல் ரீதியாகவோ யாரும் நுழைய முடியாது. உங்களது உரிமைகளாக சுய கௌரவம், டிக்னிட்டி, தனிமை, மதிப்பு, மரியாதை, அன்பு, உண்மை, இரக்கம் போன்றவற்றை மற்றவர்கள் மதிக்க வேண்டும். அப்படி மதிக்காமல் அந்த எல்லையை அவர்கள் மீறும்போது, அந்த எல்லையை அழிக்க நினைக்கும் போது நீங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கலாம். ஆனால் நீங்கள் முதலில் உங்களுக்கான எல்லை கோடுகளை வரைந்து கொள்ள வேண்டும். எதை தாங்கிக் கொள்வது, எதை தாங்கிக் கொள்ள முடியாது என்பதை முடிவு செய்து கொள்ளுங்கள். அதிலிருந்து விலகாது இருங்கள். உங்கள் எல்லைக்குள் நீங்கள் பாதுகாப்பாக இருக்கும்போது மற்றவர்கள் உங்களை எதுவும் செய்ய முடியாது. உங்கள் எல்லைகளை தெளிவாக வகுத்து விட்டால் மற்றவர்களின் எல் நடவடிக்கைகள் அவர்களைத்தான் அதிகம் பாதிக்கும், உங்களை பாதிக்காது. ஆகவே எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். மற்றவர்கள் உங்கள் மரியாதையை மதிப்பார்கள். உங்களை நீங்களே மதித்துக் கொள்ள தெரியாவிட்டால் மற்றவர்கள் எப்படி உங்களை மதிப்பார்கள்? நீங்கள் யார், உங்கள் மதிப்பு என்ன என்பதை நீங்கள் உணர்ந்தால்தான் உங்களை நீங்கள் மதிக்க முடியும். இப்படித்தான் உங்களுக்கான எல்லைகளை நீங்கள் வகுத்துக் கொள்ள முடியும். உங்கள் முக்கியத்துவத்தை உணர்ந்தால்தான் எல்லை கோடுகளை வகுத்துக் கொள்ள முடியும். அதை வகுத்து கொண்ட பிறகு அதை நடைமுறைப்படுத்துவதில் உறுதியாக இருக்க வேண்டும். உங்களுக்கான எல்லைகளை நீங்கள் வகுத்து கொண்டு விட்டால் மற்றவர்களை பார்த்து அஞ்ச வேண்டாம். எதை பொறுத்து கொள்ள முடியும், முடியாது என்ற தெளிவும் வந்துவிடும். யாராவது உங்களிடம் தவறாக நடக்க முயன்றால், இப்படி என்னை நடத்துவதை, உன்னிடம் இப்படி பேசுவதை நான் அனுமதிக்க முடியாது என தெளிவாக சொல்ல முடியும்.
இதை உங்கள் குடும்பத்தில் இருந்து தொடங்குங்கள். பல ஆண்டுகளாக நம் நடத்தை பற்றிய பிம்பம் அவர்களுக்கு இருக்கும். எடுத்துக்காட்டாக, நீங்கள் பெற்றோரை பார்க்க போகிறீர்கள். திரும்பும்போது அவர்கள் உங்களை வருந்தும்படி பேசியதையும் ஒன்றுக்கும் உதவாதவன் என திட்டியதையோ நினைத்து கொண்டே வருவீர்கள். இதை நீங்கள் மாற்ற முடியும். இதை இனிமேல் அதை அனுமதிக்க முடியாது என்று முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். அனுமதியும் செய்யாதீர்கள். மனத்தில் நினைத்ததை பேசுங்கள். நான் சிறுவன் இல்லை, எனக்கும் விஷயங்கள் புரியும். அதற்குரிய மரியாதை கொடுங்கள். உற்சாகப்படுத்துவதை விட்டுவிட்டு என்னை விமர்சனம் செய்வதையும் சிறுமைப்படுத்துவதையும் நிறுத்துங்கள் என்று கூறுங்கள். உங்களுக்கான எல்லைகளை வகுத்து விட்டீர்கள் என்றால் காரியவாதிகளை, மூர்க்கர்களை, பரபரப்பு பேர்வழிகளை, நம்மை பயன்படுத்த நினைப்பவர்களை, முட்டாளாக்க நினைப்பவர்களை, மோசமாக நடத்துபவர்களை தடுத்து நிறுத்த முடியும். வெற்றியாளர்கள் தங்கள் மதிப்பை உணர்ந்தவர்கள் குழம்ப மாட்டார்கள். உணர்வு ரீதியான பிளாக்மெயில் செய்பவர்களை, வேண்டுமென்றே விளையாடுபவர்களை, பலவீனமான உதவி தேவைப்படும் மனிதர்களை, மற்றவர்கள் மேல் தங்கள் வேலைகளை திணிப்பவர்களை அவர்களால் இனம் காண முடியும். சிறுமைப்படுத்துபவர்களையும் அவர்களுக்கு தெரியும். உங்கள் எல்லைகளை நீங்கள் வகுத்து கொண்டு விட்டால் அதன் பின்னே நீங்கள் நின்று உறுதியாகவும் தெளிவாகவும் இருக்கலாம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும் என்று வாழ்த்துகின்றோம். நாளை சந்திப்போம். வாழ்க வளமுடன்.